கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, கிறிஸ்தவ பிரசங்க ரேடியோவை உங்களுக்கு அறிமுகப்படுத்துவதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த ரேடியோவானது நாள் முழுவதும், அதாவது இருபத்தி நாலு இன்ட்டு செவன் பிரசங்கங்களை ஒளிபரப்பும். இன்றைக்கு பொதுவாக நாம் பார்க்கும்படியான ஒரு நிலை என்னவென்றால், வேத ரீதியான பிரசங்கங்கள் பிரசங்கிக்கப்படுவது பார்ப்பது அரிதான ஒரு காலமாக இருக்கிறது. அது மாத்திரமல்ல, இன்றைக்கு சில சபைகளில் பிரசங்கத்தை விட்டுவிட்டு ஒருவருக்கொருவர் டிஸ்கஷன், இன்னுமாக கேள்வி பதில், இப்படியான முறைகளில் வேதத்தை படிக்கும்படியான காரியங்களை பிரசங்கத்தை விட்டு விட்டு செய்யும்படியான காரியங்களாக இருப்பதை குறித்து நாம் கேள்விப்படுகிறோம். இது சரியான முறையா என்று கேட்கும் பொழுது, இல்லை, தேவன் பிரசங்க வழிமுறையை நியமித்திருக்கிறார் என்பதை வேதத்தில் நாம் பார்க்கிறோம். வேதத்தை கேள்வி பதில் மற்ற நிலைகளின் மூலமாக படித்தறிவது தவறு என்று நான் சொல்லவில்லை. ஆனால் அது பிரசங்கத்தை அங்கு மாற்றிவிடும்படியான ஒரு அமைப்பாக இருக்கக்கூடிய சீர்திருத்த சபைகள் என்று சொல்லப்படுகிறவர்கள் கூட இன்றைக்கு விதமான வழிமுறையை பின்பற்றுகிறதை பார்க்கிறோம். அதாவது காங்கிரிகேஷன் மக்களையும் அதில் ஈடுபடுத்தி எல்லாருமாக ஒன்றாக கற்றுக்கொண்டு செயல்படுகிறது. இது மூளை அறிவில் அவர்கள் கற்றுக்கொள்வதற்கு ஏதுவான ஒரு காரியமாக இருக்குமே ஒழிய தேவ ஆவியானுடைய செயலை நாம் அதிகமாய் பார்ப்பது கூடாத காரியம் என்பதாகவே நாம் எண்ணுகிறோம். என்று கேட்டால், வேதத்தில் நாம் விதமாக வாசிக்கிறோம். ஒன்று கொரிந்தியர் புத்தகத்தில் தேவனுடைய வார்த்தையானது தெளிவாக இவ்விதமாய் சொல்லப்படுகிறதை குறித்து நாம் அறிந்திருக்கிறோம். ஒன்று கொரிந்தியர் ஒன்று பதினெட்டில் சிலுவை பற்றிய உபதேசம், for the preaching of the cross, கெட்டுப்போர்களுக்கு பைத்தியமாயிருக்கிறது, ரட்சிக்கப்படுகிற நமக்கு அது தேவ பலனாயிருக்கிறது. இன்னுமாக பவுல் இங்கே எழுதும் பொழுது அந்த இருபத்தி ஓராவது வசனத்தில் பைத்தியமாய் தோன்றுகிற பிரசங்கத்தினாலே விசுவாசிகளை ரட்சிக்க தேவனுக்கு பிரியமாயிற்று. It pleased God by the foolishness of preaching to save them that believe. ஆகவே இன்றைக்கு பிரசங்கம் என்பது மிக குறைந்து போன ஒரு காலமாக இருப்பதை குறித்து நாம் அறிந்திருக்கிறோம். மேலுமாக சொல்லும் பொழுது சிலுவை பற்றிய உபதேசம், the preaching of the cross, கெட்டுப்போர்களுக்கு பைத்தியமாய் இருக்கிறது, ரட்சிக்கப்படுகிற நமக்கு அது தேவ பலனாய் இருக்கிறது என்று சொல்லப்படுவதை நாம் அறிந்திருக்கிறோம். மேலும் பவுல் திமோத்தேயுக்கு எழுதும் பொழுது, சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் ஜாக்கிரதையாய் திருவசனத்தை பிரசங்கம் என்று எழுதுகிறார். Preach the word, be instant in season, out of season என்று எழுதுகிறதை குறித்து நாம் பார்க்கிறோம். என்று கேட்டால், அநேக மக்கள் ஆரோக்கியமான உபதேசத்தை பொறுக்க மனதில்லாமல் செவித்தன உள்ளவர்களாகி சுய இச்சைகளுக்கேற்ற போதகர்களை தங்களுக்கு திரளாக சேர்த்து கொண்டு சத்தியத்துக்கு செவியை விலக்கி கட்டுக்கதைகளுக்கு சாய்ந்து போகும் காலம் வரும். ஆகவே தேவனுடைய வார்த்தையின் பிரசங்கம் என்பது தேவனுடைய ஆத்துமாக்களை ரட்சிக்கும்படியான வழிமுறையாக வேத வசனத்தின் அடிப்படையில் செய்யும் பிரசங்கமானது முக்கிய பங்கு ஆற்றுகிறது என்பதை மறந்துவிடக்கூடாது. ஆகவே இந்த கிறிஸ்தவ பிரசங்க ரேடியோ தயவுசெய்து அநேகருக்கு அறிமுகப்படுத்தவும் கேட்டுக்கொள்கிறோம். இது மே மாதம் முதல் வாரத்திலிருந்து நாம் தொடர்ந்து செயல்படும்படியாக இருக்கிறோம். அநேகருக்கு நிச்சயமாக இது பிரயோஜனமாக இருக்கும் என்று விசுவாசிக்கிறோம். ஆகவே உங்களுக்கு அறிமுகமானவர்களுக்கும் கூட இதை நீங்கள் அறிமுகப்படுத்துவீரானால் மிக உதவியாக இருக்கும். சந்தேகங்கள் இருப்பின் என்னோடு கூட தொடர்பு கொள்ளுங்கள். Nine eight four two seven six seven one eight four. நன்றி.